இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு நீதி வேண்டி உருவாக்கப்படவுள்ள பொது கட்டமைப்பு கட்சி பேதமின்றி ஒன்றிணையுமாறும் அழைப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ள சஜித் நிதி மோசடி குறித்து குற்றச்சாட்டு. இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் செயற்படும் அனுர மகாநாயக்க தேரர்களிடம் எடுத்துரைத்துள்ள நாமல். மஹிந்தவின் இல்லத்தை சிஐடியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை. சிறப்புரிமைகளை இடைநிறுத்துவது குறித்தும் கலந்துரையாடல். தொழிற்சங்க போராட்டத்தில் மின்சார சபை ஊழியர்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள தமிழக முதல்வர் கூட்டாண்மையை ஆழப்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்.
இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி பொது நினைவேந்தல் கட்டமைப்பொன்றை உருவாக்கவுள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. செம்மணி தொடர்பான விடயத்தை சர்வதேசத்திற்கு எடுத்துக் கூறும் வகையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஊர்தி பவனியொன்று முன்னெடுக்கப்பட்டு எதிர்வரும் ஏழாம் திகதி நினைவேந்தல் நிகழ்வொன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் முன்னணி அறிவித்துள்ளது.
இந்த நினைவேந்தலை சர்வதேசமயப்படுத்த வேண்டிய அதே நேரம் அரசியல் கட்சி அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி இந்த நினைவேந்தல்களை கொண்டு செல்ல வேண்டிய தேவைப்பாடுகளில் நாங்கள் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை குறித்த அணையா தீபம் விளக்கு வைக்கப்பட்டுள்ள அந்த யாழ் வரவேற்பு சோதனை சாவடி இருந்த இடத்தில் நாங்கள் அன்று ஒரு ஊர்தியை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அனைத்து தரப்பினரையும் அந்த இடத்திற்கு நாங்கள் அழைத்து அதனூடாக ஒரு பொதுவான ஒரு நினைவேந்தல் கட்டமைப்பை பரந்த அடிப்படையில் நாங்கள் உருவாக்க விரும்புகிறோம். அந்த அழைப்பை அனைத்து தரப்பினருக்கும், அது அரசியல் தரப்பினராக இருக்கலாம் அல்லது சிவில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கலாம் அல்லது மனித உரிமை செயற்பாட்டாளராக இருக்கலாம் அல்லது ஊடகவியலாளராக இருக்கலாம். என்ற ஊடகவியலாளருடைய பணியும் அங்கே எமக்கு ஆவணப்படுத்தல் என்ற விடயத்தில் மிக முக்கியமாக காத்திரமான பங்கு வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைவரையும் ஒன்றிணைத்து அன்றைய தினம் நாங்கள் அந்த கட்டமைப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில் ஐந்தாம் தேதி ஒரு ஊர்தி குறிப்பாக மக்களுக்கு இந்த நினைவேந்தல் தொடர்பான செய்தியை கொண்டு செல்வதற்காக ஆறாம் தேதியும் ஐந்தாம் தேதி மூன்று மணியிலிருந்து ஏழு மணி வரையான நேரத்திற்கு குறிப்பாக இந்த செம்மணி மனித புதகுழியுடன் தொடர்பட்ட நாவக்குழி, கைதடி, தனங்கிளப்பு, அரியாலை, யாழ்நகர், குருநகர், பாசோர் போன்ற பகுதிகளுக்கு அந்த ஊர்திகளை கொண்டு சென்று அதனூடாக ஒரு துண்டு பிரசுரத்தினை வழங்கி இந்த நினைவேந்தல் தொடர்பான அறிக்கைகளை அறிவித்தல்களை மக்களுக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம். அத்துடன் குறித்த ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கிலிருந்து பதினோரு மணி வரையான ரெண்டு மணித்தியாலத்தை உள்ளடக்கிய ஒரு நினைவேந்தல் நிகழ்வை அந்த உருவாக்கப்பட இருக்கின்ற அந்த பொதுவான கட்டமைப்பு முன்னெடுக்கும்.
Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
குறித்த அழைப்பாணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடைபெற்று வரும் விசாரணையுடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஸ்ரீகோத்தா தலைமையகத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு அரசு நிதி பயன்படுத்தப்பட்டதாக ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள அரச இல்லத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அரசு உயர் அதிகாரிகளால் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் பல இடம்பெற்று வருகின்றன. குறித்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள அரசு இல்லத்தை குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்கு மற்றும் கிழக்குக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சத்தீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழலை இராணுவத்தினரே ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் வடக்கு பயணத்தை தொடர்ந்து இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மறுபுறம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நோக்கத்திற்கமைய அரச நிர்வாகத்தை முன்னெடுக்கவும் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இராணுவத்தினரை பழிவாங்கி தேசிய கட்டமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் செயற்படுவது முறையற்றது எனவும் ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்கு மற்றும் கிழக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சதீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழலை இராணுவத்தினரே ஏற்படுத்தி கொடுத்தார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிற்சங்கத்தினர் தோளிலேறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தற்போது செவி சாய்ப்பதில்லை எனவும் மாறாக தொழிற்சங்கத்தினரை அடக்கும் வகையில் செயற்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை மகாநாயக்க தேரர்களுக்கு எடுத்துரைத்துள்ளதாகவும் மேலும் அவர் கூறினார்.
Sri Lanka சுங்கத்துறை கட்டுநாயக்க விமான நிலைய முனையத்தில் சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு அதிநவீன ஸ்கேனிங் இயந்திரங்களை நிறுவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஸ்கேனிங் இயந்திரங்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மூத்த சுங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனால் சட்டவிரோத பொருட்களை மிகவும் துல்லியமாக கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டிற்குள் நுழையும் சட்டவிரோத பொருட்களை, குறிப்பாக சட்டவிரோத போதைப் பொருள் மற்றும் சிகரெட்டுகளை அடையாளம் காண்பதில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இயந்திரங்களை இயக்குவதற்கு அதிகாரிகள் ஏற்கனவே தேவையான பயிற்சிகளை பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை மின்சார சபையின் தன்னிச்சையான மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நள்ளிரவு முதல் நாடு தழுவிய தொழிற்சங்க நடவடிக்கையில் மின்சார சபை ஊழியர்கள் ஈடுபட போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படும் என மின்சார சபை ஊழியர் சங்கங்கள் அறிவித்துள்ளன.
இந்த நிலையில் மேலதிக நேரம் பணியாற்றாது தமது வலிமையான நேர அட்டவணையின்படி சட்டத்தின் அடிப்படையில் பணியாற்ற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை பல கட்டங்களாக செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப வல்லுநர் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேலும் தீவிரமடையும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் முருங்கன் காவல்துறை பிரிவிற்குட்பட்டு நறுவிலிக்குளம் கடற்கரை பகுதியிலிருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியிலான ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
மன்னார் காவல்துறை விசேட பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் முருங்கன் காவல்துறையினர் மற்றும் கடற்படையினருடன் இணைந்து மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இருபத்தி ஐந்து மூடைகளில் பொதி செய்யப்பட்ட முன்னூற்று தொன்னூற்றி எட்டு சிறிய பொதிகளை கொண்ட கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. எனினும் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகளின் இலங்கை பெறுமதி பல கோடி என தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த நாட்டு அமைச்சர் கெத்தரின் வெஸ்டை சந்தித்துள்ளார். தமிழ்நாடு பிரித்தானியாவிற்கு இடையிலான கூட்டாண்மையை ஆழப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கலந்துரையாடியுள்ளதாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
பிரித்தானிய தலைநகர் லண்டனில் வைத்து கேத்ரின் வெஸ்டை சந்தித்ததாக மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பசுமை பொருளாதாரம், கல்வி, ஆராய்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் கடல்சார் இணைப்பு ஆகியவற்றில் உள்ள வாய்ப்புகளை பற்றி தாம் விவாதித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மின்சார வாகனங்கள், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பொருள் உற்பத்தி ஆகியவற்றில் தமிழ்நாடு வலுவாக உள்ளதை தாம் அமைச்சரிடம் எடுத்துரைத்ததாகவும் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிலையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் பொருளாதாரத்தை உருவாக்க பிரித்தானியாவின் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் தாம் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் மேலும் தெரிவித்துள்ளார்.
புலம்பெயர்ந்தோர் மீள்குடியேற்ற ஒப்பந்தத்தின் கீழ் நூற்றுக்கணக்கானவர்களை நவ்ரு தீவுகளுக்கு ஆஸ்திரேலியா அனுப்பவுள்ளது. இதன் பிரகாரம் கன்பராவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேருக்கும் சட்ட ரீதியாக ஆஸ்திரேலியாவில் தங்குவதற்கான உரிமைகள் இல்லை என ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
நௌரு தீவுகளில் மூன்று தசாப்த காலத்திற்கு புலம்பெயர் குடியேர்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கு ஒன்று தசம் ஆறு பில்லியன் டாலர்களை ஆஸ்திரேலியா வழங்கவுள்ளது. இரண்டு அரசாங்கங்களும் கடந்த வாரம் ஒரு ரகசிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புகலிட கோரிக்கையாளர்களை நௌரு தீவுகளுக்கு அனுப்புவது தொடர்பாக தற்போது உடனடியாக செனட் விசாரணையும் நடைபெறுகின்றது. புகலிட கோரிக்கையாளர்களை உரிய முறையில் நடத்தும் வகையிலும் நீண்ட காலத்திற்கு அவர்களின் வசிப்பிடத்தை உறுதி செய்யும் வகையிலும் நௌரு நாட்டு ஜனாதிபதியுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக உள்துறை அமைச்சர் டோனி பாக் அறிவித்ததை அடுத்து இந்த செனட் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனை முடிந்தவரை திறமையாக கையாள்வது இரண்டு நாடுகளினதும் நலனுக்குரியது என ஆஸ்திரேலிய குடியேற்ற திணைக்கள தலைவர் கிளேர் ஷாப் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவுடனான ஒப்பந்தம் நௌருவின் நீண்டகால பொருளாதார மீள்தன்மைக்கு ஆதரவான ஒன்றாக இருக்கும் என நௌருவின் ஜனாதிபதி டேவிட் அடிங் குறிப்பிட்டுள்ளார். நௌருவுடனான ஒப்பந்தம் பாரபட்சமானதும் அவமானகரமானதும் ஆபத்தானதும் என மெல்பேர்னை தளமாக கொண்ட புகலிட கோரிக்கையாளர் வள மையத்தின் பிரதி தலைமை நிர்வாக அதிகாரி ஜனா பேஃபரோ குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் உள்ள பரந்த சொற்பதங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆஸ்திரேலியாவிலிருந்து நாடு கடத்த ஏதுவாக அமையும் எனவும் அவர் மேலும் எச்சரித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு நீதி வேண்டி உருவாக்கப்படவுள்ள பொது கட்டமைப்பு கட்சி பேதமின்றி ஒன்றிணையுமாறும் அழைப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ள சஜித் நிதி மோசடி குறித்து குற்றச்சாட்டு. இராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் செயற்படும் அனுர மகாநாயக்க தேரர்களிடம் எடுத்துரைத்துள்ள நாமல். மஹிந்தவின் இல்லத்தை சிஐடியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை. சிறப்புரிமைகளை இடைநிறுத்துவது குறித்தும் கலந்துரையாடல். தொழிற்சங்க போராட்டத்தில் மின்சார சபை ஊழியர்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள தமிழக முதல்வர் கூட்டாண்மையை ஆழப்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.